Love at first sight அப்படின்னு சொல்லுவாங்க, பார்த்த உடனே காதல் அப்படின்றது. இந்த கான்செப்ட் வந்து பார்த்தீங்கன்னா என் லைஃப்ல வந்து வேற மாதிரி இருந்தது. ஃபைட் அட் ஃபர்ஸ்ட் சைட் பார்த்த உடனே அப்போ வந்து நான் வந்து ரொம்ப ஒரு கடுப்பான ஒரு இளைஞன், எதை பார்த்தாலும் விரக்தி அடைந்து கடுப்பாகி எரிச்சல் அடைந்து இதெல்லாம் என்ன அவ்வளோ வேலை செய்யறோம், மூவாயிரத்தி ஐநூறுரூவா சம்பளம் தராங்க, என்ன இதெல்லாம் வாழ்க்கை அப்படின்னு சொல்லிட்டு மண்டையை பிடிச்சிட்டு இருக்கும்போது ஒரு கால் சென்டர்ல போயிட்டு வேலைக்கு ஜாயின் பண்ணலாம். அது எனக்கு அப்பயே எவ்வளவு பெரிய நம்பிக்கை பாருங்க, ஒரு பொட்டு ஒரு லைன் கூட என்னால பேச தெரியாது, சும்மா விளம்பரத்தை பார்த்து ஆறாயிரம் ரூபாய் சம்பளம் தராங்கன்னு கால் சென்டர்ல போய் ஜாயின் பண்ணி ட்ரைனிங் எப்பயும் ஆறாயிரம் ரூபாய் தராங்களா அப்படின்னு சொல்லிட்டு. அது அப்படிப்பட்ட ஒரு டுபாக்கூர் கம்பெனி அப்படின்றது வந்து எனக்கு சத்தியமா தெரியவே தெரியாது. அப்படி ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது மேடம் வந்து நான் மீட் பண்ணேன். முதல் மீட்டிங்ல இந்த பிள்ளை வந்து என்கிட்ட வந்து அண்ணா அண்ணா உள்ள எல்லாம் விட்டாங்களா, உள்ள போறாங்களாண்ணா அப்படின்னு. ஏய் யாரை பார்த்து அண்ணான்ற, என்ன அண்ணான்ற, உன் மூஞ்சிய மூஞ்சி பார்த்துக்கியா, நான் கருப்பாகிறேன் நீ வெள்ளையாகிற, அண்ணான்ற அப்படின்ட்டேன். அதுக்கப்புறம் நிறைய இடத்துல மீட் பண்ணும்போது பொறுமையா பேசி அதுக்கப்புறம் அப்பயும் அண்ணா அண்ணாலாம் கூப்பிட்டு இருந்தாங்க. அப்புறம் ஒரு நாள் நான் வந்து தயவுசெய்து அண்ணான்னு கூப்பிடாதீங்க, ரொம்ப ஃபீலிங்கா இருக்கு அப்படின்னு அப்படின்னு சொல்லிட்டேன். அதான் ஒரு நாள் வந்து கையை பிடிச்சி இந்த மாதிரி நான் லவ் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டேன். அது ஏன் கையை பிடிச்சேன் அப்படின்னா, லவ் பண்ணதுக்கு அப்புறம் செருப்பு எடுத்து அடிச்சிடக்கூடாது, பலாருன்னு அறைய விட்டுறக்கூடாது, ஏன்னா பயங்கர கோபக்காரங்க அவங்க. ஸோ அதனால கையை பிடிச்சி I love யூன்னு சொல்லிட்டு அப்படியே அடுத்த பஸ் பிடிச்சி ரூமுக்கு ஓட்டேன். அதுக்கப்புறம் எந்த ரியாக்ஷனுமே காணோம். அதுக்கப்புறம் பொறுமையா வந்தது ரியாக்ஷனு, ஆமா எஸ் இல்லை இருக்குன்னு நினைக்கிறேன், இது மாதிரி உங்களுக்கு தான் தெரியுமே, எல்லாம் உங்களுக்கு தான் ஃபீலிங்ஸ்லாம் நீங்களும் பயங்கரமாக பட்டிருப்பீங்க. அதெல்லாம் தாண்டி எல்லாம் பழைய கதை பிரதர், எல்லாம் சொல்லும் போதே அப்படியே வெக்கமா இருக்குது. என்னோட ஒய்ஃப் வந்து ஆங்கிலோ இண்டியன் அண்ட் நான் வந்து தமிழ் ரொம்ப கம்மியாக பேசுவேன். சாரி நான் வந்து இங்கிலீஷ் ரொம்ப கம்மியாக பேசுவேன், அவங்க வந்து தமிழ் ரொம்ப கம்மியாக வீட்டில் பேசுவாங்க. ஸோ இது வந்து ஒரு இது லவ் பண்ணும்போதே வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி. லவ்வுக்கு நடந்த போராட்டத்தோட நம்ம வந்து மனைவியோட எப்படி பேச போகிறோம் ஃபியூச்சரில் அப்படின்ட்டு. இன்னைக்கும் கூட ஏதாவது நான் ஏதாவது பேசிட்டு இருக்கும்போது அவங்க கரெக்ட் பண்ணுவாங்க, நோ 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 ஆப்பிள் இல்லை ஆப்பிள் அப்படின்னுவாங்க. ஸோ எல்லாரும் வந்து சென்னைக்கு கிளம்பி வருவோம் அப்படின்னும் போது வந்து ரெண்டு விஷயத்துக்காக வருவாங்க. ஒன்று சரவணா ஸ்டோர்ஸ் வர்றதுக்காக கிளம்பி வருவாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சினிமாவுக்காக வருவாங்க. சினிமாவில் வந்து பெரிய ஆள் ஆகணும் அப்படின்னு சொல்லி. நான் கிளம்பி வந்தது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வித்தியாசமான விஷயம். விளம்பரங்களுக்கெல்லாம் வந்து இது எழுதுது, அந்த லைன்ஸ் எல்லாம் எழுதுவாங்கல்ல அது எழுதுது. ஏன்னா காலேஜ்லேயே வந்து அந்த ஒரு சப்ஜெக்ட்ல மட்டும்தான் நான் வந்து பாஸ் ஆகிருக்கிறேன், மற்ற எல்லாருக்குமே வந்து பவு. அப்போ வந்து ரூம்ல உட்காந்து பார்த்தீங்கன்னா எந்த வேலையும் கிடைக்காம எங்க போனாலும் எக்ஸ்பீரியன்ஸ் வேணும் அப்படின்னா எல்லாம் பசங்களாம் வந்து தொண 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 பேசி நிற்போம். அப்போ வந்து எங்க ரூம்ல இருக்கக்கூடிய ஒரே என்டர்டைன்மெண்ட் ரேடியோ மட்டும் தான்.
அப்போ ரேடியோல இருக்கிறதுலாம் கவுண்டர் கொடுத்து நாங்கெல்லாம் பேசிட்டு இருப்போம். அப்போ அதுல அதிகமா கவுண்டர் கொடுக்குறது நானு. அப்போ என் ஃப்ரெண்டு வந்து பார்த்தா சும்மா இது மாதிரி சும்மா கிடையாது சகல, நீ போய் வந்து ஆர்ஜேவா ஜாயின் பண்ண அப்படின்னு சொல்லிட்டான். சரி, அவன் சொன்னாலும் அது ஒரு வைராக்கியமா எடுத்து பண்ணா வந்து உடனே எல்லாம் அதெல்லாம் ஜாயின் பண்ண முடியல, ஒரு ரெண்டு வருஷம் ஆச்சு. ஸோ ரேடியோல இருக்கும்போது பார்த்து இன்ஸ்பயர் ஆன ஒரு கேரக்டர். ஃபர்ஸ்ட் டைம் வந்து அவரை நான் வந்து அது இது செட்டில் வந்து மீட் பண்றேன். நான் அப்போ அந்த நிகழ்ச்சிக்கு வந்து நான் விளையாட போறேன். அது பார்ட்டிசிபெண்டா போகும்போது அப்போ நான் சொன்னேன், பிரதர் இது மாதிரி மெரினா படம் பார்த்தா நல்லா இருந்தது, இது மாதிரி பண்ணிருக்கீங்க, இது மாதிரிலாம் என்னையும் கேட்குறாங்க சின்ன சின்ன ரோல்ஸ் எல்லாம் பண்ண சொல்லி என்ன பண்ணலாம்னு. அவர் என்கிட்ட சொன்ன ஒரு அட்வைஸ் என்ன அப்படின்னா, பெருசா உங்களுக்கு ஒரு விஷயம் வரும் பிரதர், வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொன்னது சிவகார்த்திகேயன் சொன்ன ஒரு சூப்பரான அட்வைஸ். அது சொல்லி நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் சீரியஸாக வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் தான் இப்ப அந்த வானவராயன் வல்லவராயன் படத்துல நடிச்சிருக்கேன். அவர் சொன்ன ஒரு அட்வைஸ் வந்து சீரியஸாகவே உண்மையான ஒரு அட்வைஸ், எனக்கு யூஸ்ஃபுல்லா இருந்தது.